தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். காளியம்மாளுக்கு அறிவுரை என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். காளியம்மாள் நாம் தமிழர் கட்சியின் மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளராக இருந்தார். இவர் ஒரு ஆகச்சிறந்த ஒரு பேச்சாளர். நாம் தமிழர் கட்சியில் இணைந்து ஒரு கட்சி துவங்கிய பின்பு ஒரு சில ஆண்டுகள் கழித்துதான் காளியம்மாள் நாம் தமிழர் கட்சியில் இணைந்தார். அவருடைய பேச்சு திறமையை பார்த்து பேசுவதற்கு மேடைகளில் வாய்ப்புகள் வழங்கப்பட்டன. தமிழகத்தில் ஒரு மிகச்சிறந்த பேச்சாளராக கருதப்பட்டார். தமிழக மக்களை கவர்ந்தார். அவருடைய பேச்சு அனைவரையும் கவர்ந்திழுக்கும் வகையில் இருந்தது. தமிழகத்தில் நடைபெறுகிற சமூக அவலங்களை விலாவாரியாக எடுத்து கூறினார். நாம் தமிழர் கட்சியில் தொடர்ந்து பயணித்து வந்தார். தற்பொழுது நாம் தமிழர் கட்சியிலிருந்து அவர் விலகி பாரதிய ஜனதா கட்சியில் சேரப்போவதாக, திமுகவில் சேரப்போவதாக, அதிமுகவில் சேரப்போவதாக, தமிழக வெற்றி கழகத்தில் இணையப் போவதாக பல செய்திகள் வந்த வண்ணம் உள்ளன. இந்த சூழ்நிலையில் என்னுடைய முடிவை விரைவில் அறிவிப்பேன் என்று காளியம்மாள் அறிவித்துள்ளார். சகோதரி காளியம்மாள் அவர்களுக்கு அறிவுரை: ஊடகங்களுக்கு தீனி போடும் விதமாக எந்த ஒரு செய்தியையும் நீங்கள் தர வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறோம். என்னுடைய முடிவை விரைவில் அறிவிப்பேன் என்று நேற்றைய தினம் கூறினீர்கள். ஊடகங்கள் அதை திரித்து விஷமத்தனத்தோடு செய்திகள் பரப்பின. நாம் தமிழர் கட்சியிலிருந்து விரைவில் வெளியேறப்போவதாக, அது சம்பந்தப்பட்ட அறிவிப்பை விரைவில் வெளியிடப் போவதாக காளியம்மாள் அறிவித்துள்ளதாக விஷமத்தனமாக செய்திகள் பரப்பின. தயவு செய்து ஊடகங்களுக்கு தீனி போடும் விதமாக எந்த ஒரு செய்திகளையும் நீங்கள் வழங்க வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக திமுக. இந்த திமுக தமிழ்நாட்டிலேயே மிகப்பெரிய ஒரு ஊழல் கட்சி என்பது நம் அனைவருக்கும் தெரியும். இந்தியாவிலே ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஒரு அரசாங்கம் அது திமுக அரசாங்கம். கருணாநிதி குடும்பம் திருவாரூரிலிருந்து திருட்டு ரயில் ஏறி வந்த குடும்பம். இன்னைக்கு கோடிக்கணக்கான சொத்துக்களுக்கு அதிபதியாக இருக்காங்க. திமுகவினர் எங்கு பார்த்தாலும் பாலியல் பிரச்சனைகளில் சிக்கியிருக்காங்க. கவுன்சிலர் முதல் அமைச்சர் வரை கோடிக்கணக்கான சொத்து சேர்த்துருக்காங்க. தமிழ்நாட்டு கஜானாவை காலி பண்ணிட்டாங்க. தமிழ்நாட்டு இயற்கை வளங்களை பூரா சுரண்டிட்டாங்க. இவ்வளவு பெரிய ஒரு மோசமான கட்சி திமுக. தயவுசெய்து அதில் சேராதீங்க. அண்ணா திமுக அதை பற்றி சொல்ல வேண்டாம். சசிகலான்னு ஒரு குடும்பம் அன்னைக்கு ஜெயலலிதாவை அண்டி பிழைச்சி சொத்துக்களை சேர்த்து கோடிக்கணக்கான மதிப்பிலான ஒரு அதிபதியாக அவங்க வந்து மாறியிருக்காங்க. அதிமுக ஆட்சியில் எவ்வளோ பெரிய கொடுமைகள், பொள்ளாச்சி பாலியல் பலாத்காரம், 4 வழி சாலை, சேலம் 4 வழி சாலை, இயற்கை வளங்கள் அழிப்பு என்று அதிமுகவும் அதுக்கு சளைத்ததல்ல. அதிமுகவும் மிகப்பெரிய ஒரு ஊழல் கட்சி.
தயவு செஞ்சு அதில் சேராதீங்க. அடுத்ததாக பாரதிய ஜனதா கட்சி. பாரதிய ஜனதா கட்சியை பற்றி சொல்ல வேண்டாம். மனித குலத்துக்கே எதிரான ஒரு கட்சி, மதவெறி பிடித்த ஒரு கட்சி, இஸ்லாமியர்களுடைய நலனை அக்கறை இல்லாத கட்சி, அவர்களை ஒழிக்கணுங்கிற கட்சி. இன்றைக்கி மீனவர்கள், தமிழக மீனவர்கள் தாக்கப்பட்டிருக்காங்க இலங்கை கடற்படையினால். இன்றைக்கி ஆளுகின்ற மத்திய பாஜக அரசு எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கலை. ராஜபக்சேட்ட போய் கை குலுக்கிட்டு இருக்காங்க. இதுதான் பாஜக அரசோட தன்மை. தமிழக மீனவர்களில் கொஞ்சம் கூட நலனே கிடையாது. பாஜக அரசு, அதானி அம்பானி குடும்பம் தான் இன்றைக்கி பாஜக ஆட்சியில் வந்து நல்லா செழிப்பாக இருக்காங்க. மற்றவங்க பூரா பிச்சைக்காரவங்களாயிட்டாங்க. மக்கள் விரோத திட்டங்களை வந்து இன்றைக்கி செயல்படுத்திகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி கேரளாவில் துறைமுகம், சென்னையில் 3வது துறைமுகம், பரந்தூர் விமான நிலையம் அமைத்தல், ஆயிரக்கணக்கான விவசாய நிலங்கள் பறிமுதல் செய்யப்படுது. ஆக மக்கள் மனித குலத்துக்கே எதிரான ஒரு கட்சியாக பாஜக இருக்குது. அதில் போய் சேராதீங்க. தமிழக வெற்றி கழகம், அது நடிகர் விஜய் ஆரம்பித்த கட்சி, ஒரு நடிகருடைய கட்சி. அந்த கட்சியை சார்ந்தவங்க பூரா ரசிகர்கள் தான். அந்த கட்சிக்கு கொள்கையோ கோட்பாடோ எதுவுமே கிடையாது. அந்த கட்சி ரசிகர்கள் பார்த்திங்கன்னா இன்றைக்கி எங்கே பார்த்தாலும் தமிழ்நாடு முழுக்க பாலியல் பிரச்சனையில் சிக்கியிருக்காங்க, கட்ட பஞ்சாயத்துலலாம் சிக்கியிருக்காங்க. 20% வாக்கு வங்கின்னு சொல்லி ஒரு மாயையை தான் ஏற்படுத்துகிறாங்க. விஜய் களத்தில் இறங்கி ஒரு போராடுற கட்சி கிடையாது. நீங்கள் ஒரு போராளி, உங்களுக்கும் அந்த கட்சிக்கு எந்த சம்மந்தம் கிடையாது. போய் சேர்ந்தீங்கன்னா உங்களுடைய போர்க்குணத்தை அவங்க பயன்படுத்த மாட்டாங்க. அந்த கட்சிக்கு போராட்டம்னாலே என்னன்னே தெரியாது. ஆர்ப்பாட்டம், உண்ணாவிரதம், மக்கள் பிரச்சனைகள் எதுவுமே தெரியாது. பனையூரில் தங்கி இருந்துக்கிட்டு கட்சி நடத்துகிறவர் தான் விஜய். தேர்தல் பிரச்சாரத்துக்கு கூட வெளியூர் போவாராங்கிற கஷ்டம் அந்த மாதிரி. அதனால் அந்த கட்சி உங்களுக்கு பொருத்தமாக இருக்காது. தமிழக வாழ்வுரிமை கட்சி, வேல்முருகன் இன்றைக்கி ஈழத்தமிழர்கள்ட்ட வசூல் வேட்டை பண்ணிகிட்டு இருக்க ஒரே கட்சி. வட மாவட்டத்தில் கட்ட பஞ்சாயத்து பண்ணுறது தான் தொழிலாக கொண்ட அந்த கட்சி. தமிழக வாழ்வுரிமை கட்சி இன்றைக்கி திமுகட்ட போய் ஒத்த சீட்டுக்காக வேண்டி அடமானம் வச்சிட்ருக்காங்க. அந்த கட்சி உங்களுக்கு பொருத்தம் இருக்காது. தயவு செஞ்சு இந்த திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ், பிஜேபி, அந்த தமிழக வெற்றி கழகம் இதிலெல்லாம் போய் சேராதீங்க. அண்ணனுக்கும் உங்களுக்கும் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா அண்ணன்ட்ட போய் நேரடியாக பேசி தீர்த்துக்கோங்க. இன்றைக்கி தமிழ்நாட்டில் வாக்கு வங்கியோ ஓட்டு பொறுக்கி அரசியலையோ எதிர்பார்க்காம இன்றைக்கி அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்க ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான். தமிழ்நாட்டில் இயற்கை வளம் சுரண்டப்படுது, மீனவர்கள் கைது செய்யப்படுறாங்க, மீன் வளம் பாதிக்கப்படுது, நீர்வளம் பாதிக்கப்படுது, சுற்றுச்சூழல் பாதிக்கப்படுது. தமிழ்நாட்டில் ஆட்சி ரொம்ப ஒரு கேவலமான ஒரு ஆட்சி நடக்குது. தமிழர்களுடைய இயற்கை வளங்கள்லாம் வந்து அழிக்கப்படுது. இன்னும் 10 ஆண்டு போச்சுன்னா தமிழ்நாட்டிலே தமிழன் இருக்க மாட்டான், விரட்டி அடிக்கப்படுவான். இப்படி ஒரு சூழ்நிலையில் தமிழர்களுக்காண்டி குரல் கொடுக்குற ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி தான். அண்ணனுக்கு உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா போய் தீர்த்துக்கோங்க. பேசி தீர்த்துட்டு நாம் தமிழர் கட்சியிலேயே தொடருங்கள். இதுதான் இந்த அண்ணனின் அறிவுரை. காளியம்மாள் அவர்கள் இந்த அறிவுரையை ஏற்றுக்கொள்ள வேண்டும். உங்களுடைய விருப்பம் கட்சியிலிருந்து விலகுவதும் வேறு கட்சியில் இணைவதும் கட்சியில் தொடர்வதும் உங்களுடைய விருப்பம், உங்களுடைய உரிமை. நல்ல முடிவை நீங்கள் எடுக்கவும்.